நல்லவர் அவங்க நல்லவர் நாங்கள் எல்லாம் இப்போ எப்படி எல்லாரும் அந்த மாதிரி சாமி ஆகி எல்லாத்தையும் மக்களை எல்லாம் நல்லபடியாக
அவர் உங்களுக்கு தீவிரமாக பிடிக்குமா? படங்கள்லாம் ஒரு படங்களை பார்ப்பீங்களா? ஆஹா ஆஹா. இப்போ தான் முதல் முறையாக சமாதி வரீங்களா?
நாங்கள் கரூர்ல இருந்து வரோம்.
கடலூரா? கடலூர் கரூரா? ஆஹா ஆஹா. சரி, இப்போ சமாதி பார்த்தீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண இருக்கும் சாப்பாடு.
சொல்லுங்க.
எப்படி பார்க்குறீங்க அவர் இல்லாதத?
என்னங்க?
அவர் இல்லாததை எப்படி பார்க்குறீங்க? அவர் இல்லாத
உடம்பு தாங்க நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன ம் ம்.
ரொம்ப வேண்டியவர் எனக்கு.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
80.
80ங்களா? தீவிர ரசிகரா நீங்கள்? ஆஹா. ம். ஆஹா. ம். அவர் இல்லாத நினச்சி பார்க்க முடியல, கஷ்டமாக இருக்குது. ம். ம். நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்களா? ஒரே. சரி சரி. கரூர்லேருந்து வரீங்க, பார்த்துருக்கீங்களா? சரி, இருந்து சாப்பிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்து சாப்பிட்டு போங்க கொஞ்சம்.
சரி, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. ஏ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. அப்படியே உட்காருமா, அப்படியே உட்காருமா, அப்படியே உட்காருமா. ஏ, யாரும் வர விடாதீங்க, வர விடாதீங்க. அப்படியே லாக் பண்ணு. யாரும் வர பாரு, லேடிஸ் வர.
எல்லாம் உட்காருங்க, ஃப்ரண்ட்ல வச்சா போடலாம், எல்லாம் உட்காருங்க.
கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துடுங்க. நானும் பின்னாடி வந்துடுறேன்.
நமக்கு என்ன வழி கிடைச்சு நம்ம பின்னாடி நிற்க போகிறோம்.
போமா போமா, மூவ் பண்ணுங்க. பச்சிட்டு வாங்க, பச்சிட்டு வாங்க. மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
மீடியாக்காரர் கொஞ்சம் வழி விட. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
நான் முன்ன வர்றதுங்க.
நான் மீடியாங்க இன்னும் வரல, இன்னும் வரல.
வாங்க, டக்குன்னு வாங்க.
வாங்க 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 வாங்க.
வாங்கிக்க, அது வாங்கிக்க, வாங்கிக்க. போ போ, வருவாங்க வருவாங்க, ஆயா வருவாங்க, போ போ.
வாங்கம்மா, முன்னாடி வாங்க, வாங்கம்மா, வாங்க வாங்க. பாப்பா எடுத்துக்கோ, எடுத்துக்கோமா.
பார்த்து பார்த்து நல்லா பிடிச்சிக்கம்மா, கீழே போட்டு போகிற, நல்லா பிடிச்சிக்கோ. போ போ போ, வருவாங்க, போ, அம்மா வருவாங்க.
போ பெரியவரே, ஃப்ரேமை மறைக்கிற டக்குன்னு.
வீடியோவில் வீடியோ ஆன் பண்ணிட்டு அப்படியே போட்டோ நின்றுட்டு அப்புறமா ஒன்று நிற்க வச்சு.
ஃப்ரேம் மறைக்கிறேண்ணே.
வாங்க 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 வாங்க.
வாங்கம்மா, ஆமா வாங்க. அப்புறம் எடுத்துட்டு போதும்.
ஒரு ஆள் பின்னாடி போனா ஆள் மாத்திர ஒரு ஆள் பின்னாடி போய் வாங்க.
வாங்க
வாங்க வாங்க.
வாங்க
வாங்க வாங்க.
போ, பச்சடி வேணாம், போ, செல்ஃபி தான்.
வாங்க. வாங்க, பச்சடி வாங்க, பச்சடி வாங்கம்மா,
வாங்கம்மா. கொடுங்க பாட்டி, அந்த தட்டை கொடுங்க. இதை வாங்கிங்க.
தள்ளுறீங்க, தள்ளாதீங்க.
ஐயா வழியா. அம்மா, அம்மா, இரு இரு இரு, இரு. வராத, அப்படி வராத, வராத, வெயிட் பண்ணு. தட்டிங்கல்ல, அங்கே தராங்க, அங்கே தான் தராங்க, வராங்க, வாங்கின்னு வராங்க.
அவர் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருங்க. வாங்கி வயசானவர் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருங்க.